இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் கடற்படைக்கு சொந்தமான இருபத்தி இரண்டு போர்க்கப்பல்கள் பங்கேற்கும் கூட்டு பயிற்சி சென்னை துறைமுகம் அருகே தொடங்கியது. இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் ஆகிய மூன்று நாடுகள் இணைந்து மலபார் கூட்டு பயிற்சியை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தி வருகின்றன. அதன்படி சென்னை துறைமுகம் அருகில் உள்ள கடற்பகுதியில் கூட்டு பயிற்சி தொடங்கியது. முன்னதாக துறைமுகம் வந்தடைந்த போர்க்கப்பல்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் இந்தியாவை சேர்ந்த ஐ என் எஸ் விக்ரமாதித்யா கப்பல் உட்பட பத்து கப்பல்களும், அமெரிக்காவை சேர்ந்த பத்து கப்பல்கள் மற்றும் ஜப்பான் நாட்டை சேர்ந்த இரண்டு கப்பல்கள் என மொத்தம் இருபத்தி இரண்டு கப்பல்கள் பங்கேற்றுள்ளன. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த பயிற்சியில் ரோந்து பணி, உளவு பார்ப்பது, நீர்மூழ்கி கப்பல்களுக்கான ஒத்திகை உள்ளிட்ட பயிற்சிகளில் வீரர்கள் ஈடுபட உள்ளனர். மேலும் இந்த பயிற்சியின் போது மூன்று நாட்டு கடற்படை அதிகாரிகளும் தொழில்நுட்ப ரீதியிலான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள உள்ளனர். பயிற்சியை கிழக்கு பிராந்திய கடற்படை தளபதி நேரில் பார்வையிட்டார். இந்தியா, அமெரிக்கா மற்றும் ஜப்பான் நாட்டு கடற்படையின் கூட்டு போர் பயிற்சி சென்னை அருகே வங்கக்கடலில் தொடங்கியுள்ளது. இந்த பயிற்சியில் பங்கு பெறும் கப்பல்கள் மற்றும் போர் விமானங்கள் குறித்து இந்த தொகுப்பில் பார்ப்போம்.
உலகின் மிக பலம் வாய்ந்த கடற்படையான அமெரிக்க கடற்படையின் நிமிட்ஸ் ரக விமானந்தாங்கி கப்பல்தான் இது. உலகின் மிகப்பெரிய விமானந்தாங்கி கப்பலான இது ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த கப்பலின் மொத்த எடை ஒரு லட்சம் டன்கள். கிட்டத்தட்ட நூறு போர் விமானங்களை நிறுத்தும் அளவிற்கு திறன் வாய்ந்தது இந்த கப்பல். முழுக்க முழுக்க அணுசக்தியால் இயங்கக்கூடியது. இந்த கப்பல் இல்லாமல் லாஸ் ஏஞ்சல்ஸ் ரக நீர்மூழ்கி கப்பல், டிஸ்ட்ராயர்கள் என மொத்தம் பத்து அமெரிக்க கப்பல்கள் இந்த பயிற்சியில் இடம்பெறுகின்றன. கிட்டத்தட்ட மூன்று ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த மிதக்கும் விமானத்தளம் இந்திய கடற்படையின் விமானந்தாங்கி கப்பலான ஐ என் எஸ் விக்ரமாதித்யா. நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு டன்கள் எடையோடு முன்னூறு மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பலில் முப்பது போர் விமானங்களை நிறுத்தலாம். மிதக்கும் நகரம் போல் உள்ள இந்த கப்பலில் ஆயிரத்து அறுநூறு வீரர்கள் உள்ளனர். அதிநவீன போர் தளவாடங்களும் ரேடார் தொழில்நுட்பமும் கொண்ட இந்த விமானந்தாங்கி கப்பல் முதல் முறையாக இந்த கூட்டு போர் பயிற்சியில் பங்கு பெற உள்ளது. கிலோ ரக நீர்மூழ்கி கப்பல் மற்றும் தாக்குதல் கப்பல்கள் என பத்து கப்பல்களோடு போர் பயிற்சியில் கலந்து கொண்டுள்ளது இந்திய கடற்படை.
இந்தியா, ஜப்பான், அமெரிக்க நாடுகளின் போர்க்கப்பல்கள் பங்கேற்கும் கூட்டு பயிற்சி சென்னையில் தொடங்கியுள்ளது. இது பற்றி விரிவான தகவலோடு காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஆனந்த். அவரிடம் கேட்கலாம். ஆனந்த், இந்த கூட்டு பயிற்சி வருடத்திற்கு எத்தனை முறை நடக்கிறது? இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் எத்தனை கப்பல்கள் பங்கு பெறுகின்றன? எத்தனை நாட்களுக்கு இந்த கூட்டு கூட்டு பயிற்சி நடைபெற உள்ளது? வீரர்கள் என்ன மாதிரியான பயிற்சிகள் ஈடுபட இருக்கிறார்கள்? அது பற்றி மேலும் விவரங்கள் என்ன?
நித்யா, மலபார் எக்ஸசைஸ் என்ற பேர்ல அமெரிக்கா, இந்தியா மற்றும் ஜப்பான் கடற்படைகளோட கூட்டு போர் பயிற்சியானது இன்று முதல் தொடங்க இருக்கு. சென்னையில் அருகே வங்கக்கடல்ல இந்த போர் பயிற்சியானது நடக்க இருக்கு. இதற்காக வந்திருக்கின்ற அமெரிக்க ஒரு போர்க்கப்பலை தான் நான் இப்போ இருக்கேன். இந்த கப்பலோட பேரு யூஎஸ் பிரின்ஸ்டன் என்று சொல்லக்கூடிய குரூசர் வகை கப்பல், அதாவது அதிநவீன தாக்குதல் ரக கப்பல். அந்த கப்பலை தான் நான் இப்போ நின்றுட்டு இருக்கேன். இந்த கப்பல், அதாவது இந்த கப்பல் மட்டும் இல்லாம அமெரிக்கா நேவியிலிருந்து கிட்டத்தட்ட பத்து கப்பல்கள் வந்திருக்கு இந்த போர் பயிற்சியில கலந்துக்கிறதுக்காக. இந்த பத்து கப்பல்களை மிகவும் பிரதானமானது நிமிட்ஸ்னு சொல்லக்கூடிய யூஎஸ் நிமிட்ஸ்னு சொல்லக்கூடிய உலகிலேயே மிக பெரிய ஏர்கிராஃப்ட் கேரியர்னு சொல்லுவாங்க, அதாவது விமானதாங்கி கப்பல்னு சொல்லுவாங்க. அந்த கப்பலோட சேர்ந்து இந்த கப்பல்கள் வந்திருக்கு. இந்த கப்பல்கள் எல்லாம் தாக்குதல்கள் கப்பல், அதிநவீன தாக்குதல் கப்பல்களாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்தியா சார்பாக பத்து கப்பல்கள், அதாவது நம்முடைய மிக பிரம்மாண்டமான விக்ரமாதித்யா என்று சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியர் விமானதாங்கி கப்பலும் இந்த போர் பயிற்சியில் ஈடுபட்டிருக்கு. இந்த இரண்டு அமெரிக்காவோட விமானதாங்கி கப்பலாகட்டும், இந்தியாவோட விக்ரமாதித்யா ஆகட்டும், அந்த இரண்டு கப்பல்களையுமே துறைமுகத்திற்குள் கொண்டு வர முடியாத அளவுக்கு மிக பெரியவை. கிட்டத்தட்ட விக்ரமாதித்யாவை பொறுத்தவரை பார்த்தோமேனால் மூன்று கால்பந்தாட்ட மைதானங்கள் அளவுக்கு மிக பெரியதாக இருக்கும், ஒரு மிதக்கின்ற நகரம் போல் இருக்கும். அதுவே அமெரிக்காவோட அந்த விமானதாங்கி கப்பலை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐந்து கால்பந்தாட்ட மைதான அளவுக்கு மிக பெரியதாக இருக்கும். அந்த கப்பல்கள் இரண்டுமே உள்ள வர முடியாத நிலையில இருக்கு. மற்ற கப்பல்கள், அதாவது கிட்டத்தட்ட இருபது போர்க்கப்பல்கள் சென்னை துறைமுகம் முழுவதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காட்சியில தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் தற்போது நின்று கொண்டிருக்கின்ற இந்த அமெரிக்காவோட அமெரிக்க நேவியோட பிரின்ஸ்டன் சொல்லக்கூடிய யூஎஸ் பிரின்ஸ்டன் என்று சொல்லக்கூடிய இந்த அதிநவீன தாக்குதல் கப்பலோட சிறப்புகள் குறித்து இந்த கப்பல்கள் இருக்கிற வீரர்கள்ட்ட கேட்போம். Could you tell about elaborately about the performance of the ship?
Uh, yeah, so we're a ship that's able to perform uh, operations out at sea.
So uh, could you tell about the, the, the launch pads? What are the capability of launch pads? What are the missiles you have, whether it's a surface to surface, surface to air, or surface to water?
So it's it's a multiple capability uh, launching system that we have on board.
Okay, thank you.
Thank you.
So தொடர்ந்து, அதாவது தற்போது நாம் பேசியது என்னவென்றால், இதோ இங்கு பார்க்கக்கூடிய லான்ச் பேட், அதாவது ஏவு தளம், ஏவுகணைகளை ஏவக்கூடிய தளம். இந்த கப்பலோட மிக சிறப்பே இதுதான். இந்த தளத்தில், அதாவது இந்த பெட்டி பெட்டியாக இருக்கின்ற இந்த பகுதிக்குள்ளிருந்தான் இந்த ஏவுகணைகள் வெளியிலிருந்து லான்ச் செய்வார்கள், தாக்குதல்களை தொடுப்பார்கள். இந்த ஏவுகணைகள் அனைத்தும் ஏவுகணைகள் அனைத்தும் இந்த பயிற்சியின் போது பயன்படுத்தப்பட உள்ளது. இதன் சிறப்பு என்னவென்றால் சர்ஃபஸ் டு சர்ஃபஸ், அதாவது கப்பலிலிருந்து இன்னொரு கப்பல்களை தாக்கக்கூடிய, அதாவது மேலோட்டமாக தாக்கக்கூடிய அந்த ஏவுகணைகளும், இந்த கப்பலில் இருந்தபடியே நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கக்கூடிய, அதாவது சர்ஃபஸ் டு வாட்டர்னு சொல்லக்கூடிய சப்மரைன்ஸை தாக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கக்கூடிய ஏவுகணைகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பலில் இருந்தபடியே விமானங்களை, ஃபைட்டர் ஜெட்டுகளை தாக்கக்கூடிய அந்த வசதிகள் கொண்ட ஏவுகணைகளும் இந்த கப்பல்ல இருக்கிறதாக அமெரிக்க கடற்படை தெரிவிச்சிருக்காங்க. நித்யா.
அதாவது இந்த பயிற்சியின் போது மூன்று நாட்டு கடற்படை அதிகாரிகளும் தங்களுடைய தொழில்நுட்ப ரீதியான கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த பயிற்சி பத்து நாட்கள் நடைபெறும் கூட்டு பயிற்சியின் போது என்னென்ன விஷயங்கள் வந்து வீரர்கள் வந்து செய்ய இருக்கிறார்கள், அது பற்றி மேலும் விவரங்கள் இருக்கா?
மிக முக்கியமாக இந்த பயிற்சியோட நோக்கம்ன்றது சப்மரைன் ஹண்டிங் என்று சொல்லக்கூடிய இந்த நீர்மூழ்கி கப்பல் வேட்டை. ஏனென்றால் இந்திய கடல் பிராந்தியத்துல கடந்த இரண்டு மாதத்துல மட்டும் சைனா சப்மரைன்ஸ் நீர்மூழ்கி கப்பல் அத்துமீறி உள்ள வந்திருக்காங்க. அந்த இது போன்ற அத்துமீறி உள்ள வர்றது, அதாவது அந்நிய கப்பல்கள் அத்துமீறி உள்ள வருது அப்படின்றது இந்தியாவோட பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா தான் இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம இந்திய கடல் பகுதிகளில், இந்திய கடல் பிராந்தியங்கள்ல சீனா தன்னோட ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. இதற்காகத்தான் சீனாவோட சப்மரைன்ஸும் உளவு கப்பல்கள், அதாவது இன்டெலிஜென்ஸ் கேதரிங் ஷிப்னு சொல்லுவாங்க, அந்த கப்பல்களும் தொடர்ந்து இங்க வந்துட்டு இருக்கு. அதற்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கின்ற வகையில தான் இப்போ இந்த பயிற்சியானது நடைபெற இருக்கு. அமெரிக்கா மற்றும் ஜப்பான் இந்தியாவின் மூன்று நாடுகளையும் கடற்படைகளையும் சேர்ந்த இருபத்தி ரெண்டு கப்பல்கள் இந்த போர் பயிற்சியில கலந்துகிட்டு இருக்காங்க. இன்று இதற்கான சம்பிரதாய பத்திரிகையாளர் சந்திப்பு, கூட்டு சந்திப்பு எல்லாம் நடைபெற்றது. அதற்கு முன்பா அதற்கு பிறகு, அதாவது இன்று பிற்பகலுக்கு பிறகு இந்த கப்பல்கள் அனைத்தும் ஆழ்கடல் பகுதிகளுக்கு சென்று அங்கு, அதாவது ஹைசி என்று சொல்வார்கள், கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது நாட்டிக்கல் மைல் கப்பால் சென்று அங்கு இந்த போர் பயிற்சிகளில் ஈடுபட இருக்காங்க. மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த போர் பயிற்சியை வேவு பார்ப்பதற்காக, உளவு பார்ப்பதற்காக சைனாவின் சீனாவோட நீர்மூழ்கி கப்பல்களும் இதே பகுதியில சுத்திட்டு இருக்கிறதாகவும் இன்று இந்திய கடற் கிழக்கு பிராந்திய கடற் தளபதி தெரிவிச்சிருக்காரு. எனவே இந்த போர் பயிற்சி அப்படின்றது உலக நாடுகளால் உற்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பயிற்சியாகவே பார்க்கப்படுகின்றது. நித்யா.
இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் கடற்படைக்கு சொந்தமான இருபத்தி இரண்டு கப்பல்கள் பங்கேற்கும் கூட்டு போர் பயிற்சி இன்று தொடங்கியுள்ளது. கிட்டத்தட்ட பத்து நாட்கள் நடைபெறவுள்ள இந்த பயிற்சியில் இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா உள்ளிட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான பல்வேறு கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்றனர். இது பற்றிய கால தகவலை எமது செய்தியாளர் ஆனந்த் தெரிவிக்க கேட்டோம். ஆனந்த், உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.